வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season eight day eighty four Sunday எபிசோட்ல நான் வந்து ஆடியன்ஸா போயிருந்தேன். நான் வந்து விஜய் சேதுபதி சார் கிட்ட வந்து ரெண்டு கேள்வி கேட்டிருந்தேன். ஒன்று வந்து கமல் சார் வந்து புத்தக பரிந்துரைன்னு பண்ணுவாங்க, அந்த மாதிரி நீங்க ட்ரை பண்றீங்களான்னு கேட்டிருந்தேன். அதுக்கு வந்து நான் ட்ரை பண்ண மாட்டேன், ஏன்னா கமல் சார் நிறைய படிச்சிருக்காரு, அவர் பண்றாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அடுத்த கேள்வியா நான் வந்து பிக் பாஸ் வந்து வந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட நீங்க உங்க ஃபேமிலி வின் பண்ணலன்னா யார் வின் பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு சஜஷன் சொல்லியிருந்தேன். அதுக்கு விஜய் சேதுபதி சார் சொன்னாரு, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஐநூறு பேர் உள்ள ஒரு டீம் இருக்கு, உங்களுடைய கருத்தை நாங்கள் கண்டிப்பாக அவங்க கிட்ட வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இந்த விஷயம் வந்து இன்னைக்கு வீடியோவில் வரவே இல்லைங்க. நான் ரொம்ப எதிர்பார்த்தேன் கண்டிப்பாக இன்னைக்கு வீடியோ வரும்னு சொல்லிட்டு, ஆனால் ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சுங்க. இதை காட்டவே இல்லை. ஒரே ஒரு லேடி பேசினது மட்டும்தான் வந்திருந்தது. சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாலோவர்ஸ்க்கு இந்த விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா குமுதா ஹாப்பியான்னு கேட்டிருந்தேன். அதுக்கு வந்து விஜய் சேதுபதி சார் வந்து குமுதா ஹாப்பி, உங்கள் வீட்டில் எல்லாரும் ஹாப்பியான்னு சொல்லி கேட்டார். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ப்ரோக்ராமும் வந்து இந்த பிக் பாஸ்ல வரல. இன்னைக்கு அன்ஷிதா வெளில போயிட்டாங்க. இந்த வாரம் பிக் பாஸ் எலிமினேஷன் வந்து அன்ஷிதா ஆனாங்க. என்னோட வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க.